இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த முதலாளி தன்னோட மேனேஜர் கிட்ட எல்லாருக்கும் தீபாவளிக்கு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்துட்டியான்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த மேனேஜர் இன்னும் பியூனுக்கு மட்டும் கொடுக்கல சார்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு உள்ளார வராங்க. கிஃப்ட் பாக்ஸும் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ரொம்பவே சோகமா இருக்காங்க. உடனே முதலாளி அந்த பொண்ணு கிட்ட ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பொண்ணு எனக்கு இந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம் சார், இதுக்கு பதிலா பணம் கிடைக்குமான்னு கேக்குறா. அதுக்கு இந்த மேனேஜர் இவளுக்கு திமிர பாத்தீங்களா சார், கொடுத்ததை பொறுக்கிட்டு போகாம நம்ம கிட்டயே எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காள், இதுக்குதான் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வேலைக்கு வைக்க கூடாதுன்னு சொல்றாரு. அதை கேட்டுட்டு அந்த பொண்ணு அங்க இருந்து கிளம்பி வந்துட்டாள். ஆபீஸ் விட்டு வெளியே போகும்போது நமக்கு எதுக்கு இந்த கிஃப்ட் பாக்ஸ்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸ அங்க வச்சுட்டு போயிட்டான். உடனே மேனேஜரும் ஓனரும் கிஃப்ட் பாக்ஸ பார்த்துட்டு அந்த பொண்ணு கிஃப்ட் பாக்ஸ பாருங்க இங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்கன்னு ஓனர் சொல்றாரு. அதுக்கு மேனேஜர் அந்த நாய்க்கு எவ்வளவு திமிரு பாத்தீங்களா சார், அவளை நாளைக்கே வேலையை விட்டு தூக்குங்கன்னு சொல்றாரு. அதுக்கு ஓனர் சரி நீங்க இங்க இருந்து கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட் பாக்ஸை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணை பின் தொடர்ந்து போறாரு. அந்த பொண்ணு ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மருந்து வாங்குறாங்க. மருந்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த மருந்தோட விலை ஐயாயிரம் ரூபாய்ன்னு. உடனே அந்த பொண்ணு மெடிக்கல் ஷாப் ஓனர் கிட்ட என்கிட்ட அவ்வளவு பணம் இல்ல, என்னோட பையனுக்கு உடம்பு சரியில்லை, நான் உங்ககிட்ட பணத்தை எப்படியாவது கொடுத்து விடுகிறேன், இப்ப எனக்கு மருந்து கொடுங்கள்னு சொல்லி கெஞ்சுறாள். அதுக்கு அந்த கடைக்காரர் நான் என்ன சத்திரமா வச்சிருக்கேன், வெளியே போன்னு சொல்லி அந்த பொண்ணு அங்க இருந்து துரத்தி விட்டுறாரு. இப்பதான் அந்த முதலாளிக்கு புரிய வருது எதுக்காக இந்த பொண்ணு பணம் கேட்டாங்கன்னு. உடனே அந்த பொண்ணை பின்தொடர்ந்து போய் அந்த பொண்ணு கிட்ட கிஃப்ட் பாக்ஸ் கொடுக்கறாரு. அந்த பொண்ணு வேணாம் சார்னு சொல்றாள். உடனே அந்த ஓனர் ஓபன் பண்ணி பாருமா, இந்த கிஃப்ட் உனக்கு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிஃப்ட் பாக்ஸ ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்து அதுல நிறைய பணம் இருக்கு. உடனே அந்த ஓனர் இந்த பொண்ணு கிட்ட முதல்ல இந்த பணத்தை எல்லாம் எடுத்துட்டு போய் உன்னோட பையன் உடம்ப சரி பண்ணுமா, பணம் பத்தலனாலும் என்கிட்ட கேளு நான் கொடுக்கறேன்னு சொல்றாரு. இந்த முதலாளி இந்த ஏழை பெண்ணுக்கு உதவின செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.